Hi friends, welcome to P G Novels YouTube channel. நாம இன்னைக்கு ஒரு புதிய கதையை கேட்க போறோம். கதையின் தலைப்பு தேவதை வம்சம் நீயோ. ஆசிரியர் padma grahadurai மேம். வாங்க கதைக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் முன்கதை சுருக்கம். மூன்று ஆண் ஒரு பெண் என்ற பெரிதான கூட்டு குடும்பத்தில் கடைசி மருமகளாக மணம் முடித்து வருகிறாள் அஞ்சனா. முதல் இரண்டு மருமகள்களும் டாக்டரும் வக்கீலுமாக வேலை பார்க்க, கேட்டரிங் படித்த அஞ்சனாவின் தலையில் வீட்டு வேலைகள் கட்டப்படுகின்றன. அவளுக்கு கணவனின் ஆதரவு இருக்குமா? எப்படி இவ்வளவு பெரிய குடும்பத்தை சமாளித்தாள்? தெரிந்து கொள்ள வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்று. உருளை வறுவலை வாயில் அடைத்து கொண்ட சிவகுமார் ஏதோ சொல்ல அருகில் அமர்ந்திருந்த சுலேகா பற்கள் தெரிய சிரிக்கிறாள். உடனே கை நிறைய வறுவலை அள்ளி அவள் வாயில் திணிக்கிறான் சிவகுமார். பதிலுக்கு முட்டைக்கோஸ் கறி அவனது வாய்க்குள் திணிக்கப்படுகிறது. ஹால் சோபாவில் அமர்ந்த நிலையில் டைனிங் டேபிள் நன்றாக தெரிய சுவரில் பதிந்திருந்த டிவியில் மனம் படியாமல் நிமிடத்தில் ஒரு முறை அவர்களை பார்த்தபடி இருந்தாள் அஞ்சனா. சாப்பிட்டு முடிக்கும் வரை ஓயாத பேச்சும் சிரிப்பும். திருமணம் முடிந்து ஐந்து வருடங்கள் ஆகிவிட்ட போதும் இருவருக்கும் இடையே பேச அப்படி என்னதான் இருக்கும்? இதோ திருமணமாகி இரண்டே மாதங்களான அவளுக்கெல்லாம் கணவனிடம் பேச எதுவுமே இல்லையே. இருவரும் உண்டு முடித்து ஒரு மணி நேர ஓய்வென்று அவர்கள் அறைக்குள் நுழைந்து கொண்டனர். டேபிள ஒதுக்கி வை. மதிய நேர தூக்க சொக்கோடு அரைகுறையாக டிவியில் கண்களை பதித்திருந்த மாமியார் சுகுணா சொல்ல எழுந்து போய் அவர்கள் சாப்பிட்ட இடத்தை சுத்தம் செய்தாள் அஞ்சனா. சிவகுமாரும் சுலேகாவும் மருத்துவர்கள். நகரின் பெரிய மருத்துவமனையில் வேலையில் இருந்தார்கள். மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்து விடுவார்கள். இவர்களுக்கு மூத்த சுரேந்தரும் கனகாவும் ஹைகோர்ட் வக்கீல்கள். இருவரும் ஒரே நேரத்தில் வர முடியாமல் தனித்தனியாக வந்து மதிய உணவை சாப்பிட்டு சென்றாயிற்று.
மாமனார் கலிய பெருமாள் ஹைகோர்ட்டில் ஜட்ஜ், ரிட்டையர்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். சுகுணா மிகச்சிறந்த இல்லத்தரசி. மூன்று மகன்கள் ஒரு மகள் என்ற பெரிய குடும்பத்தை முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நிர்வகித்து குறைவில்லாமல் மிக நிறைவாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாள். கடைசி மகன் சத்யநாதனுக்கு அஞ்சனாவை மணமுடித்து வைத்த கையோடு தனது வீட்டு பொறுப்பு முடிந்தது என்று நினைத்து பொறுப்புகளை கடைசி மருமகள் அஞ்சனாவின் கையில் கொடுத்துவிட்டு ஓய்வு மனநிலைக்கு சென்று விட்டாள். சிவகுமாரும் சுலேகாவும் சாப்பிட்டதில் கலைந்து கிடந்த டைனிங் டேபிளை சுத்தம் செய்தாள் அஞ்சனா. திறந்து கிடந்த உணவு பாத்திரங்களை மூடி சிந்தி இருந்த குழம்பு சோறு வகைகளை துடைத்தெடுத்து அடுத்தவர் உண்பதற்கு வசதியாக்கி விட்டு மணியை பார்த்தாள். மதியம் இரண்டு முப்பதை தொட்டு கொண்டிருந்தது. இவரை எங்கு காணோம், ஒரு போன் போடலாமா நினைத்துவிட்டு உடனே அழைத்தாள். ஒன்று போனை எடுக்க மாட்டான், அல்லது எடுத்துவிட்டு வர்றேன் ஒற்றை வார்த்தையோடு கட் பண்ணி விடுவான். இதற்கு எதற்கு ஒரு அழைப்பு? அதிகாலை ஐந்து மணியில் இருந்து பம்பரமாய் சுற்றி வேலை செய்த உடலில் பனிரெண்டு மணிக்கே பசி என்று கேட்ட வயிறு இப்போது தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டு அமைதியாக இருந்தது. ஒரு டம்ளர் தண்ணீரை பருகிவிட்டு மீண்டும் சோபாவில் வந்து அமர்ந்தாள். சுகுணா அறைக்குள் போய் படுத்திருந்தாள். அஞ்சனாவிற்கு தனது தாய் வீடு ஞாபகம் வந்தது. அப்பா அருஞ்சுனைநாதர், அம்மா மரகதவல்லி. தம்பி மாதவனை நினைத்ததும் மனம் நெகிழ்ந்தது. வீட்டின் கடைசி பிள்ளை என்ற சலுகையோடு இவளோடு போட்டி போட்டுக்கொண்டு அம்மாவிடம் எந்நேரமும் கொஞ்சிக் கொண்டிருப்பவன். இவள் திருமண விஷயம் வீட்டில் ஆரம்பமானதும் எப்படி மாறிப்போனான்? அப்போ நீ வீட்டை விட்டு போயிடுவியாக்கா? அப்பொழுதுதான் அவனுக்கு அக்காவிற்கு இந்த வீடு நிரந்தரம் அல்ல என்று உரைத்தது போலும். அதன் பிறகு அவளுடனான வாயாடல்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டான். அமைதியாகி போனான். பொறுப்பான பெரிய மனிதனாக மாறிவிட்ட தம்பியை ஆச்சரியமாக பார்த்தாள் அஞ்சனா. பெற்றோர் தம்பியின் ஞாபகங்களில் விரைத்திருந்த உடலும் உள்ளமும் நெகிழ அப்படியே கண்கள் சொருக கண்ணயர்ந்து விட்டாள் போலும். சற்று உரத்த குரல் கேட்டு திடுக்கிட்டு இமை திறந்தவள் மலங்க மலங்க விழித்தாள். இதென்ன உட்கார்ந்தபடி தூக்கம்? சாப்பிட்ட சொக்கு இருந்தா உள்ள போய் படுத்து நல்லா தூங்க வேண்டியது தானே? சொன்னபடி உள்ளே நடந்தவன் அடுப்படியின் பின்னால் இருந்த குளியல் அறைக்கு போய் கை கால்கள் கழுவி சுத்தம் செய்து கொண்டு சாப்பிட அமர்ந்தான். அவன் குறிப்பிட்ட சாப்பிட்ட சொக்கு மனதை உறுத்த மௌனமாக அவனுக்கு தட்டு எடுத்து வைத்தாள்.
பரிமாற முயன்றவளை தடுத்தவன் தானே வேண்டியதை போட்டுக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு விட்டாள் என்று முடிவு செய்தவனிடம் என்ன எதிர்பார்க்க? விரக்தியாக பார்த்து நின்றிருந்தவளை, எதுக்காக வெட்டியா நின்னுகிட்டு இருக்க? ஏதாவது வேலை இருந்தா பார்க்கறது தானே, இல்லைனா கொஞ்சம் முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தியே அந்த வேலையையாவது உருப்படியா ரூமுக்குள்ள போய் பாரு. ரசத்திற்கு சோற்றை அள்ளி வைத்துக் கொண்டு எலுமிச்சை ஊறுகாய் வேணும் கேட்டுவிட்டு அவளை எதிர்பார்க்காமல் தானே எழுந்து ஊறுகாய் ஜாடியை எடுத்து தட்டில் வைத்துக் கொண்டான். அஞ்சனா பின் வாசலுக்கு வந்து நின்று கொண்டாள். கொல்லைப்புற துளசி அவள் கண்களின் நீர் படலத்தில் மசமசத்து தெரிந்தது. சாப்பிட்டு தட்டை கொண்டு வந்து சிங்கில் போட்டவன், நைட்டு வர லேட் ஆகும், சாப்பிட்டு தூங்கு, கழுவிய கையை உதறியபடி போய்விட்டான். சிறிது நேரம் பின் வாசலிலேயே நின்றிருந்தவள் பெருமூச்சு ஒன்றோடு உள்ளே வந்து மீண்டும் டேபிளை ஒதுக்கி வைத்துவிட்டு குழம்பு காய் வகைகளை பாத்திரம் மாற்றி வைத்துவிட்டு கழுவ போட்டாள். சிவகுமார் சுரேந்திரனின் குழந்தைகள் மாலை நான்கு மணிக்கு பள்ளியிலிருந்து வந்து விடுவார்கள். பசி பசி என்று குதிப்பார்கள். அன்றைய மாலை டிஃபனாக பனீர் போண்டாவும் உருளைக்கிழங்கு அல்வாவும் என முடிவெடுத்து அதற்கான வேலைகளில் இறங்கினாள். திருமணம் முடிந்து இரண்டே மாதங்களான புது தம்பதியர் என்று சத்யநாதன் அஞ்சனாவை யாரும் சொல்ல மாட்டார்கள். அந்த அளவு அவன் வழக்கம் போல தொழிலிலும் வருடங்களாக பார்த்து பழகியவள் போல அஞ்சனா அந்த வீட்டு வேலைகளிலும் மூழ்கி போயிருந்தன. நன்றாக படித்து தங்கள் படிப்பிற்கேற்ற வேலையில் இருந்த அந்த குடும்பத்தினர்களிடமிருந்து சத்யநாதன் வேறுபட்டான். அவனது விருப்பம் அவனது விருப்பம் மாத சம்பளம் அல்லாத தொழிலில் இருந்தது. அப்பாவின் விருப்பத்திற்காக மெக்கானிக்கல் படித்தாலும் கம்பெனிகள் தேடி வந்து வேலையை தூக்கி கொடுக்கும் அளவு மதிப்பெண்கள் பெறாததால் கேம்பஸில் அவன் செலக்ட் ஆகவில்லை. இதனையே பெரிய கௌரவ குறைவாக எண்ணிய கலிய பெருமாள் எப்போதும் சத்யநாதனிடம் கடுகடுப்பையே காட்டுவார். அவனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டில் வேலை ஒன்றுக்கான முயற்சியில் இறங்கி அதற்குரிய தேர்வை எழுத சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தனது சர்டிபிகேட்டை பேங்கில் வைத்து கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்கப் போகிறதாக வந்து நின்றான். முன்பே மகனின் மேலிருந்த அதிருப்தி எண்ணம் அதிகமாகி ஒரு வகை வெறுப்பே வந்துவிட கலிய பெருமாள், இனி உன் வாழ்க்கையில முடிவுகள்ல எனக்கு சம்பந்தம் இல்ல என்று ஒதுங்கிக் கொண்டார். பிறகும் அவனது தொழில் சம்பந்தமான எதிலும் பட்டுக்கொள்வதில்லை. அப்பாவை பின்பற்றியே இருந்து கொண்டன சிவகுமாரும் சுரேந்தரும். சுகுணாவும் கணவரை மகன்களை தாண்டி எதுவும் செய்வதில்லை. அக்கா பார்வதி, அத்தான் சங்கரலிங்கம் மட்டுமே அவ்வப்போது சத்யநாதனின் தொழிலை பற்றி கேட்டுக்கொள்பவர்கள், ஓரளவு அக்கறை காட்டி பேசுபவர்கள்.
கணவன் வீட்டின் இந்த நிலைமைகளை அஞ்சனா இந்த இரண்டு மாதங்களில் அவளாகவே தான் தெரிந்து கொண்டாள். தன்னை பற்றியோ தன் குடும்பத்து பழக்க வழக்கங்கள் பற்றியோ சத்யநாதன் இதுவரை அவளிடம் வாய் திறந்து எதுவும் பேசியதில்லை. சித்தி, என்ன டிஃபன்? பனீர் போண்டாவின் மனம் அடுப்படியை நிறைத்திருக்க கேட்டபடியே உள்ளே வந்தான் சுரேந்தரின் மகன் அனிருத். இரண்டாவது படிக்கும் பையன் தோளிலிருந்து பேக்கை இறக்காமல் ஆவல் மின்னும் கண்களோடு அன்னார்ந்து பார்த்து கேட்டபடி அடுப்பை சிம்மில் போட்டுவிட்டு அவனை அள்ளி கன்னத்தில் முத்தமிட்டாள் அஞ்சனா. பனீர் போண்டா விளம்பர பாணியில் அவள் அறிவிக்க எனக்கு எனக்கு என கை நீட்டினான். போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு கை கால் கழுவிட்டு வரணும் என அவள் சொல்ல பேக்கை ஷூவை அங்கேயே போட்டுவிட்டு பாத்ரூமுக்கு ஓடினான் அந்த சிறுவன். அவற்றை ஒழுங்குபடுத்திவிட்டு போண்டாவை தொடர்ந்தாள். சூடாக இருந்த போண்டாவை தொட முடியாமல் அனிருத் தடுமாற ஸ்பூனை எடுத்து அதனை இரண்டாக கட் செய்து உள்ளிருந்த பனீரை காட்டினாள். கண்கள் மின்ன அவன் பனீரை எடுக்க முயல இரு என்றபடி சிறு சிறு துண்டுகளாக ஸ்பூனால் கட் செய்து அவன் கையில் கொடுத்தாள். பொன்னிறமான போண்டாவிற்குள் வெளிரென்று உருகி தெரிந்த பனீர் துண்டு மதியமே சாப்பிடாத அவள் வயிற்றின் பசியை தூண்ட ஒரு போண்டா துண்டை தன் வாயில் இட்டுக்கொண்டு நிமிர்ந்தவள் அடுப்படி வாசலில் நின்றிருந்த சத்யநாதனை பார்த்தாள். வாய்க்குள் இருந்த போண்டாவை மெல்லவா துப்பவா என்று தடுமாறியவளை பார்த்தபடி இருந்தவன், பீரோ சாவியை எங்க வச்ச என்றான். அங்க டிராவ்ல இல்ல பெட்டிக்கடியில குழம்பியவளை வந்து எடுத்துக்கொடு என்றான். அங்கிங்கு தேடி கடைசியாக கீ ஸ்டாண்டில் இருந்த சாவியை அவள் எடுத்து கொடுத்த போது, சாப்பிடவும் தூங்கவும் மட்டுமே இல்லாம முக்கியமான வேலைகள்லயும் பொறுப்பு இருக்கணும் என்றான் முணுமுணுப்பாக. போண்டா உருட்டி போட்ட போது புறங்கையில் தெரித்த ஒரு துளி எண்ணெய் இப்போது அதிகமாக காந்தியது அஞ்சனாவிற்கு. அத்தியாயம் ரெண்டு. இதோ இப்படி இங்க வந்து உட்கார்ந்து பேசுங்க. முன் வராண்டாவில் எடுத்து போடப்பட்ட பிளாஸ்டிக் நாற்காலிகளை மனதில் ஒருவித படபடப்போடு பார்த்தாள் அஞ்சனா. அவர்கள் வீட்டு நாற்காலிதான். அவள் வழக்கமாக உட்கார்ந்து எழும் நாற்காலிதான். ஏனோ இன்று அதில் உட்காரவே மிகுந்த தயக்கமாக இருந்தது. அருகே உட்கார வந்த சத்யநாதனின் முகத்தில் அழகான புன்முறுவல் இருந்தது. பொண்ணு மாப்பிளையும் அஞ்சு நிமிஷம் தனியா பேசிக்கட்டுமே சிவகுமார் சொன்னதும் மரகதவல்லி சங்கடமாய் பார்க்க அருஞ்சுனைநாதர் தலையசைத்து நாற்காலிகளை தூக்கி வந்து வராண்டாவில் போட்டார். உங்க வீட்டு உள்ளர ரொம்ப சின்னதோ, இந்த சேர்களை போட முடியாதோ? கிண்டலான அவன் கேள்வியை இரண்டு முழு நிமிடங்களுக்கு பிறகுதான் அஞ்சனாவால் உணர முடிந்தது.
திருமண உறுதி செய்யாத நிலையில் மகளை பையனோடு சற்றே ஒதுக்கமான இடத்தில் கூட பேச வைக்க தயங்கிய தன் பெற்றோரை அவன் இனம் கண்டு கொண்டதை உணர்ந்து முகம் சிவக்க தலை குனிந்தாள். ஹாலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்களின் சத்தமே அதிகமாக கேட்க தலை குனிந்து முணுமுணுப்பாய் பேசிய அஞ்சனாவின் குரல் நன்றாக கேட்க வேண்டும் என்றோ என்னவோ தனது சேரை அவள் அருகில் ஒட்டி போட்டான் சத்யநாதன். இரு நாற்காலிகளுக்கும் இடையில் ஒரு ஜான் இடைவெளி இருந்தாலும் அவன் உடலின் வெப்பம் தன்னை தாக்கியது போல் ஒரு கதகதப்பை உணர்ந்தாள் அஞ்சனா. எல்லாரும் இன்ட்ரெஸ்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோ இருக்குது வாசல், அதோ நிக்குது என்னோட பைக். இப்பவே நம்ம ரெண்டு பேர் மட்டும் என் பைக்ல வெளியில போயிட்டா? அஞ்சனா திடுக்கிட்டு நிமிர்ந்து அவனை பார்க்க பளிச்சென பற்கள் தெரிய புன்னகைத்தான். ஆட்காட்டி விரலை தன் உதடுகளின் மேல் வைத்துக் கொண்டவன், சும்மா கேட்டேமா, உடனே உள்ள ஓடிப்போய் புகார் கொடுக்கிற எண்ணத்தை விட்டுடு என்றான். கேலியும் குறும்பும் கலந்து மின்னிய அவன் கண்களை சந்திக்க முடியாமல் தலை குனிந்து கொண்டாள். இதற்கு பதில் சொல்ல வேண்டுமா? என்ன சொல்வது? உலர்ந்திருந்த உதடுகளை நாவால் வருடிக்கொண்டாள். ரிலாக்ஸ். அவள் அமர்ந்திருந்த பிளாஸ்டிக் சேரின் கைப்பிடி மேல் லேசாக தட்டினான். அஞ்சனா ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். எல்லாரும் கம்ப்யூட்டர்ல மூழ்கி கிடக்கும் போது நீங்க மட்டும் எப்படி இந்த படிப்பை செலக்ட் செஞ்சீங்க? ஒருவேளை உங்க வீட்ல சஜஸ்ட் செஞ்சாங்களா? அவளது கேட்டரிங் படிப்பை குறித்து சத்யநாதன் கேட்டான். இல்ல, அம்மாவும் அப்பாவும் இதெல்லாம் எங்களோட விருப்பம்னுட்டாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே சமையல், கைவேலைகள், வீட்டு அலங்காரம்னு ஆர்வம். அதனால இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். ஓ, லக்கி பர்சன் என்றவன் எழுந்து கொண்டான். உள்ளே போய் அம்மாவிடம் எனக்கு சம்மதம் என்றான். அதன் பிறகு வானில் இருந்து இறங்கி வந்த தேவதை ஒருத்தி கையில் இருந்த மந்திரக்கோலை அசைத்ததும் மாறுவது போல காட்சிகள் வேகமாக மாறி இரண்டே மாதங்களில் இவர்களின் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு முந்தைய இரண்டு மாதங்கள் முடிந்த பின்னான இந்த இரண்டு மாதங்கள் என அஞ்சனா பலவாறு யோசித்து பார்த்தும் அன்று பெண் பார்க்க வந்தபோது இருந்த சத்யநாதன் வேற்றாளாகவே தெரிந்தான். சரியாக சொல்வதானால் அந்த குறும்பும் கேலியும் அதன் பிறகு அவனிடம் காணப்படவே இல்லை. பெருமூச்சோடு புரண்டு படுத்தாள் அஞ்சனா. அருகே படுக்கையின் வெறுமை அவளது தூக்கத்திற்கு தடா போட்டது. இரவு பதினொன்னரை என்று அவளது போன் டைம் சொன்னது.
ஏன் இவ்ளோ நேரம் என அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அறை கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்க கண்களை இறுக மூடிக்கொண்டாள். இரவு அவனுக்காக காத்திருக்க கூடாது என்பது அவனுடைய உத்தரவு. அவனிடம் உள்ள சாவியால் வீட்டு கதவை திறந்து உள்ளே வந்து படுத்துக் கொள்வான். அவன் உடம்பு கழுவும் ஓசை சன்னமாக பாத்ரூமிற்குள் கேட்க விழிகளை இறுக மூடி இனி தூங்கு என தனக்கே கட்டளையிட்டாள். அடுத்த ஐந்தாவது நிமிடம் பாமோலிவ் ஷவர் ஜெல் வாசனையோடு அவள் அருகே சரிந்தவன் முகத்தை உற்று பார்த்து, இன்னமும் தூங்கல கேட்டபடி அவளை தன் பக்கம் இழுத்தான். டப் டப் என்ற சிறு துடிப்போடு வேண்டா வெறுப்பாக எரிந்து கொண்டிருந்த கேஸ் ஸ்டவ்வை எரிச்சலோடு பார்த்தாள் அஞ்சனா. பத்து நாட்களுக்கு ஒரு முறை அடைத்து கொண்டு விடுகிறது. எளிதாக சுத்தம் செய்ய முடிவதில்லை. இந்த ஹாப் வகை ஸ்டவ்களில் இதுதான் பிரச்சனை என்றார்கள். எனினும் பந்தாவுக்காக இந்த அடுப்பை வாங்கி வைப்பது ஏனோ? எரிச்சலோடு அடுத்த அடுப்பிற்கு குக்கரை மாற்றினாள். உடனே இரண்டாவது நிமிடமே விசில் வந்தது. ஐந்து நிமிடம் முன்புதான் கனகா சமையல் முடிய இன்னமும் எவ்வளோ நேரம் ஆகும் என்று கேட்டுவிட்டு போனாள். அன்று ஞாயிற்றுக்கிழமையாதலால் எல்லோருமே வீட்டில் இருந்தன. வாரம் ஒரு முறை விடுமுறை என்பது போன்ற அவர்கள் பேச்சுக்களில் அஞ்சனாவிற்கான விடுமுறை யோசிக்கப்படாமலேயே போனது. இப்போது சுலேகா வந்து உள்ளே எட்டி பார்த்துவிட்டு போனாள். ஆள் மாற்றி வந்தால் சமையல் முடிந்து விடுமா? கறி வேக வேண்டாமா? தனக்குள் நினைத்து கொண்ட அஞ்சனா ரசத்திற்கு புளியை கரைக்க துவங்கினாள். நீலமும் பச்சையும் கலந்து அழகாக எரிந்து கொண்டிருந்த அடுப்பு நெருப்பு முந்தின இரவு கணவனின் மோகத்தை அவளுக்கு நினைவுறுத்தியது. உடன் ஒப்புக்கொள்ள முடியா முரண்பாடு அவளுள். அதென்ன, பகல் முழுக்க யார் நீ, உன்னை எங்கேயோ பார்த்திருக்கனேங்கிறது போல நடந்துக்கிறது. இரவானா மட்டும் மனைவி ஞாபகம் வருமா? அது எப்படி இவனால மாறிட முடியுது? யோசிக்க யோசிக்க இப்போது சில தினங்களாகத்தான் அஞ்சனாவிற்கு சத்யநாதன் தன்னை இரவில் மட்டுமே மனைவியாக நடத்துவது தெளிவாக புரியத் தொடங்கியது. அதுவும் நேற்றெல்லாம் எப்படி பேசினான்? எந்நேரமும் தூக்கம் அல்லது சாப்பாடா? வீட்ல நீ இருக்கிறதே தூங்குறதுக்கும் சாப்பிடுறதுக்குமா? இப்படித்தானே மறைமுகமாக குத்தி பேசினான். இரவில் மட்டும் எப்படி ஒரு சிறந்த காதல் கணவனாக மாற முடிகிறது? இல்லை, இப்படி ஒரு சுயநலவாதிக்கு இரவு மனைவியாக மட்டுமே அவள் இனி இருக்கப் போவதில்லை. அஞ்சனா தனக்குத்தானே ஒரு உறுதி எடுத்துக்கொண்டாள். நாளை இரவில் அவன் தோலை பிடித்து தள்ளிவிட வேண்டும். தனக்குள்ளேயே ஒத்திகையும் பார்த்து கொண்டதில் ஓரளவு திருப்தியாக உணர்ந்தாள். சமையல் முடிந்து குழந்தைகள் ஆண்கள் சாப்பிட்டு முடித்த பின் பெண்கள் சாப்பிட அமர்ந்தன. சுலேகாவும் கனகாவும் அவரவர் வேலை தொடர்பான விஷயங்களை பேசிக்கொண்டே சாப்பிட அஞ்சனா மௌனமாக சாப்பிட்டாள்.
என்ன அஞ்சனா, எதுவுமே பேச மாட்டேங்கிற என கனகா கேட்க, அவளை என்ன பேச சொல்ற? கேசரிக்கு ஆரஞ்சு கலர் போடலாமா மஞ்சள் கலர் போடலாமான்னு கேட்டா பதில் சொல்லுவா, வேற என்ன தெரியும் என்றாள் சுலேகா. உடனே இருவரும் சிரிக்க அஞ்சனா புன்னகை ஒன்றை ஒட்ட வைத்துக் கொண்டாள். மதிய உணவின் பின் அனைவரும் ஓய்வென அவரவர் அறைக்குள் ஒதுங்க குழந்தைகள் ஹாலில் டிவி பார்க்க விளையாட என்று இருந்தன. சிவகுமாரின் மகள் ஸ்மிருதி ஹாலில் நின்று கொண்டு அண்ணாந்து பார்த்து கத்தினாள். சித்தப்பா! சத்யநாதன் மாடியிலிருந்து எட்டி பார்த்தான். இளநீ வெட்டி கொடுங்க சித்தப்பா, பிளீஸ். அவர்கள் வீட்டின் பின்புறம் இருந்த நான்கு தென்னை மரங்களில் இருந்த இளநீர்களை அன்று காலைதான் இளநீர் வெட்டுபவர் மரமேறி வெட்டி ஓரத்தில் குவித்து போட்டார். சிவகுமாரோ சுரேந்தரும் இந்த வேலையை செய்வதில்லை. பிள்ளைகள் இதற்காக நாடுவது சத்யநாதனைத்தான். மாடியிலிருந்து இறங்கி வந்தவன் சிறிய அரிவாள் ஒன்றை வைத்து இளநீரை சீவத் துவங்கினான். கரண்ட் பில், தீர்வை, தண்ணீர் வரி கட்டுவது போன்ற வீட்டிற்கு பொதுவான வேலைகள் எல்லாம் செய்வது சத்யநாதன் தான். அத்தோடு குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை அழைத்து போய் வாங்கித் தருவதும் அவன்தான். அஞ்சனாவிற்கு தானும் கணவனும் அந்த வீட்டின் எடுபிடிகளா எனும் எண்ணம் இம்சித்துக் கொண்டே இருக்கும். உன்னை அவன் நினைக்கிறதே இல்ல, அவன் நில பத்தி உனக்கென்ன கவலை? மனசாட்சி இடித்துரைக்க ஜிம் பனியனும் ஷார்ட்ஸுமாக நின்றபடி இளநீர் வெட்டி கொண்டிருந்தவன் அடிக்கடி கண்ணில் பட அந்த பக்க ஜன்னலை பூட்டி வைத்தாள். சித்தி இந்தாங்க, ஒரு இளநீரை தூக்கி கொண்டு வந்தான் ஆதவ். எனக்கு வேண்டாண்டா அஞ்சனா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஏய் அந்த செவ்வல நீர் எனக்கு, பின்னாலேயே வந்து பிடுங்கினாள் அக்ஷயா. இருவரும் பிடித்து இழுத்ததில் இளநீர் கை தவறி கீழே விழுந்தது. அடுப்படி முழுவதும் சிதறி ஓடியது. சத்தம் கேட்டு வந்த சத்யநாதன் அஞ்சனாவை கோபத்தோடு பார்த்தான். அத்தியாயம் மூன்று. கையில கொண்டு வந்து கொடுத்தா இப்படித்தான் கீழே உருட்டுவியா? அவனுடைய கோபம் அஞ்சனாவிற்கு திகைப்பாக இருந்தது. அதென்ன, குழந்தைகளின் விளையாட்டுக்கு அவளை பலி சொல்கிறான்? சித்தப்பாவின் கோபத்திற்கு பிள்ளைகள் பயந்து ஓரம் ஒதுங்க நடந்ததை விளக்க அஞ்சனா வாய் திறந்த போது அம்மா பார்வதியின் சத்தம் வெளியே கேட்டது. சட்டென முகத்தை மாற்றிக்கொண்டு வாக்கா என்றபடி வெளியே போனான் சத்யநாதன். என்னடா வீடு ஒரே அமைதியா இருக்குது, எல்லாரையும் எங்க? மதியம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட், வாங்க அத்தா. அஞ்சனாவை எங்கடா? முகத்தை மாற்றிக்கொண்டு வந்தாள் அஞ்சனா. வாங்க அண்ணி, வாங்க அண்ணா. என்னம்மா எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பால்வாடி வேலையா? அவன் பக்கம் திரும்பாமலேயே சத்யநாதனின் பார்வையை உணர்ந்தவள், அதெல்லாம் ஒண்ணும் இல்லன்னா, எங்களுக்கு தூக்கம் வரல, பிள்ளைங்க இளநீர் கேட்டாங்க, வெட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
என்ற பதில் கணவனுக்கு திருப்தி என்பதை அசைவிலேயே உணர்ந்தாள். மாமா, எனக்கு இளநீர்? பார்வதியின் மகள் சாகித்யா கேட்க சத்யநாதன் மீண்டும் அரிவாளை கையில் எடுத்தான். பிறகு ஒவ்வொருவராக வர வர எல்லோருக்கும் இளநீர் வெட்டுவதை தொடர்ந்தான். வீட்டில் இருந்த தட்டையையும் பாதுஷாவையும் தட்டுக்களில் கொண்டு வந்து வைத்த அஞ்சனாவின் உள் மனம் குமரிக்கொண்டுதான் இருந்தது. நடந்ததை விசாரிக்காமலேயே கோபப்படுறானே. அத்த, இந்த சாரியும் உங்களுக்கு சூப்பர். இது போன்ற அழகான சேலைகளை எங்கிருந்துதான் வாங்குறீங்க? அடுப்படிக்குள் வந்த சாகித்யா அஞ்சனாவின் தோலை உரசியபடி கேட்டாள். பதினொன்றாவது படித்துக் கொண்டிருக்கும் சிறுமி. அவளுக்கு கொஞ்சம் பளிச்சென்று தெரியும் எதுவும் பிரமிப்புதான். இவர்கள் திருமணம் முடித்த நாளில் இருந்து அஞ்சனா மேல் அவளுடைய எளிமையான அலங்காரம் மற்றும் சேலை கட்டும் விதம் என்று எல்லாவற்றையும் ஓயாது பேசிக்கொண்டே இருப்பாள். இந்த சாரி ரேட் என்ன அத்த? ரெண்டாயிரம் இருக்குமா? கேட்டவளின் கன்னத்தில் தட்டினாள். இல்லம்மா, நானூறு ரூபாய் தான். உடுமாற்றுக்கு வாங்கிய சேலைதான். என்னது, நானூறு ரூபாய் சேலையா? அதுவே இவ்வளவு அழகா? சேலையோடைய அழகு அதோட விலையிலயோ டிசைன்லயோ இல்ல சாகி, அத கட்டுற விதத்துல இருக்குது. ஒழுங்கா மடிப்பு வச்சு அழகா கட்டணும். நீங்க ரொம்ப அழகு அத்த, அதனாலதான் எந்த சேலை கட்டினாலும் உங்களுக்கு பொருந்தி போயிடுது. சாகித்யா அஞ்சனாவை பார்த்தபடி சொல்ல, அழகா தெரிய நல்ல சேலையோட வடிவான உடல் அமைப்பு வேணும் சாகி சொன்னபடி வந்தான் சத்யநாதன். அவன் கண்கள் சொன்னதை சரி பார்ப்பது போல அஞ்சனா மேனி முழுவதும் படிந்தது. கண்களால் சாகித்யாவை அதட்டலாய் காட்டிவிட்டு முகம் திருப்பிக் கொண்ட அஞ்சனாவின் கன்னங்கள் சிவந்தன. நான் தான் முதல்லையே அத்தை அழகுன்னு சொல்லிட்டேன் மாமா. மருமகளுக்கு புன்னகைத்து விட்டு அஞ்சனாவிடம் கையில் கொண்டு வந்த இளநீரை நீட்டினான். உனக்குத்தான், அப்பையே கொட்டிட்டேயே. கைகளில் இளநீரை திணித்துவிட்டு ஸ்ட்ராவையும் சொருகினான். குடி. தனக்கென்று கணவன் கொண்டு வந்து கொடுத்தது திருப்தியாக இருந்த போதிலும் அவனது குற்றச்சாட்டு அஞ்சனாவை அழுத்திக் கொண்டே இருந்தது. தொண்டையை ஏதோ அடைத்துக் கொண்டு இருக்கின்ற உணர்வுடனேயே இளநீரை விழுங்கினாள். மகளும் மருமகனும் வந்திருக்க எல்லோருமாக எங்கேயாவது வெளியே போகும் திட்டமிட ஆளுக்கு ஒன்றாய் இடங்களை சொல்லி உழப்பிக் கொண்டிருந்தார்கள். இறுதியாக எக்ஸிபிஷன் போய் வரலாம் என்று முடிவானது. கொரோனாவால ரெண்டு வருஷங்களா பொருட்காட்சி இல்ல, இந்த வருஷம்தான் ஆரம்பிச்சிருக்காங்க, போயிட்டு வரலாம் கலிய பெருமாள் சொல்ல எல்லோருமாக சந்தோஷமாக கிளம்பின. எதுக்கும் பிளாஸ்க்ல கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கோ, உன் மாமாவுக்கு குளிருக்கு தொண்டை கட்டிக்கிட்டா ரெண்டு மடங்கு வாயில ஊத்திக்கலாம் சுகுணா சொல்ல வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் என எடுத்து போக வேண்டிய சாமான்கள் பெரிய பட்டியலாக அஞ்சனாவிடம் சொல்லப்பட்டது. இரண்டு சிறிய வயற்கூடை, ஒரு ஜவுளிக்கடை கட்டப்பை என அவள் தயாரித்து வைத்த சுமையை சங்கரலிங்கம் அல்லாத குறையாக பார்த்தான்.
கடவுளே, இத்தனை எதுக்குமா? ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம். மாமாவுக்கு சுடுதண்ணி மட்டும் வேணும்னா எடுத்துக்குவோம். எல்லா பொருட்களையும் மறுபடியும் உள்ளேயே வச்சுடு. விடுபடல் மூச்சோடு மீண்டும் சாமான்களை பிரித்து அடுக்கினாள். ஏய், நீ இன்னமும் கிளம்பலையா என்றபடி வந்த சுகுணா மெல்லிய சரிகை இட்ட பட்டு புடவையை சுற்றி இருந்தாள். சுலேகாவும் கனகாவும் பளிச்சென்ற சுடிதாரில் இருக்க, பார்வதியும் தலைவாரி பின்னலிட்டு கனகாம்பர நிற காஞ்சி காட்டனுக்கு மாறியிருந்தாள். ஆண்கள் அனைவரும் நறுவிசான உடைகளில் கிளம்பி இருக்க, வியர்த்து வழிந்து நின்ற தன் தோற்றத்தில் தானே வெறுத்து வேகமாக மாடி ஏறினாள் அஞ்சனா. அஞ்சு நிமிஷங்கள்ல வரணும், இல்லைன்னா நாங்க கிளம்பி போயிடுவோம். சுகுணா கீழிருந்து கத்துவதை கேட்டபடி அரைக்கதவை திறந்து வந்த சத்யநாதன் கலைந்த தோற்றத்தோடு எதிரே நின்றவளை எரிச்சலாக பார்த்தான். வெளியே கிளம்பும் போது கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கலாமே, சீக்கிரம் வா. கண்கள் கலங்கி வந்த அழுகையை அடக்கிக் கொண்டு முகத்தை கழுவினாள். அவசரமாக சேலையை சுற்றி கொண்டிருந்த போது அரைக்கதவை திறந்து உள்ளே வந்தான் சத்யநாதன். உனக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங், இந்த அவசரத்திலையும் சேலையா? கேட்டவன் சட்டென கீழே குத்திட்டு அமர்ந்து அவளது புடவை கொசுவங்களை சரி செய்ய ஆரம்பித்தான். அஞ்சனா அவனை நம்ப முடியாமல் பார்த்தாள். இதோ இப்படி இயல்பாக மனைவிக்கு உதவுபவனாக அவன் முன்பு எப்போதும் இருந்ததில்லை. புடவை மடிப்புகளை அழுத்தி நீவி விட்டு மடிச்சு சொருகு என்றபடி எழுந்தான். கொசுவத்தை சரி செய்து விட்டு முந்தானை மடிப்பை பின் செய்தவள் முன்னிருந்தவனின் பார்வையில் சிவந்தாள். கொஞ்சம் சொக்கலான விழிகளோடு நின்றவன் மெல்ல அவள் இடையில் கைப்பதித்தான். சாகித்யா சொன்னது சரிதான். இடை பற்றி தன்னை நோக்கி இழுத்தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். காத்திருங்கள். நன்றி.